அவர்களை பற்றி அறிமுக நான் வந்துள்ளேன் முதலில் அரிமா என்று பெயர் வைத்துள்ள வாழ்கிற கடமைப்பட்டுள்ளேன் என்றால் என்ன என்று யாரை கேட்டாலும் சிங்கம் சொல்வார்கள் ஆனால் சிங்கம் என்பது தமிழ் சொல் அல்ல அரிமா என்பதுதான் அதன் தூய தமிழ் பெயர் என்பார் தமிழர்கள் மொழி காய்கள் தேவனை பாவானது அத்தகைய அரிமாவை பெயராக கொண்ட இந்த அவையின் சிறப்பு விருந்தினராக வருகை கொடுத்துள்ள அம்மையார் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா ஈஸ்வரசாமி அவர்கள் உள்ளிட்ட அனைத்து பெருமக்களுக்கும் இனிய வணக்கம் அறிவா சங்கத்தின் கோவை மண்டல தலைவராக சிறப்புடன் இயங்கிக் கொண்டிருக்கின்ற திரு ராமதுரை ஐயா அவர்களை நான் முப்பத்தி ஆறு ஆண்டுகளாக அறிவேன் கொள்ளும் ஆதி என்கின்ற ஆ திருவுருவனாகிய நான் பாடல் கட்டுரை பாவலே விருந்தினார் வரலாற்று உள்ளிட்ட பதிமூன்று நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளேன் என்னுடைய நடுநிலைப்பள்ளி ஆசிரியர் யார் என்றால் கோவை மண்டல தலைவர் பே ஐயா அவர்களே ஆவார் ஆம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது தொண்ணூறுகளில் அவரிடம் ஆறு ஏழாம் ஓட்டில் படித்த மாணவன் நான் ஒருங்கிணைந்த கோவை மாவட்டத்தின் கடைக்கோடி சிற்றூரான அமராவதி எனப்படுகின்ற ஆட்பொருளை ஆக்கங்களில் அமைந்துள்ள கடத்தூர் என்னும் சிற்றூரில் வேளாண்மை குடும்பத்தில் திரு கே ஆர் வேலுசாமி ஐயா திருமதி லட்சுமி அம்மாள் இணையருக்கு ஏழாவது குழந்தையாக இருபத்தி ஒன்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு அன்று பிறந்தவர்தான் நம் மண்டல தலைவர் திரு வே ராமசாமி ராம ராமதுரை ஐயா அவர்கள் பத்து மாத குழந்தையாக இருந்த போதே தம் தாயை இழந்தவர் தந்தையின் அறக்கணிப்பில் வளர்ந்தவர் கடத்தூர் அரசு பள்ளியில் நடுமை பள்ளி கல்வியும் கனியூர் வேங்கடகா மேல்நிலைப் பள்ளியில் உயர்நிலை கல்வியையும் பயின்று உடுமலை அரசு கல்லூரியில் பயிற்சி படிப்பும் பட்டதாரி ஆசிரியர் அதனைத் தொடர்ந்து எம் என்கின்ற முதுகலை பள்ளியவியல் எம் பீல் என்கின்ற மெய்யியல் முனைவர் முதுவர் பட்டங்களை பெற்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஆண்டு முதல் உயர்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக ஆசிரியராக பணியாற்றிய போது ஒன்பதாம் ஆண்டு ஏழாம் வகுப்பில் பயின்ற மாணாக்கரில் நானும் ஒருவன் சரியாக முப்பத்தி ஆறு ஆண்டுகள் முன்பு முதன் முதலாக அவர் வகுப்பில் அவரிடம் நான் பெற்ற கல்வி பெற்ற நாள்களை இன்று வரை நினைவாக வைத்துள்ளேன் மிகச்சிறந்த பண்பாளர் வகுப்பிடம் எப்போது அவர் கையில் குச்சி வைச்சிருப்பதைப் பார்த்திருக்கேன் ஆனால் அந்த குச்சியால் யாரையும் அழித்து நான் பார்த்ததில்லை டேய் டேய் என்று வெறும் வாய்ச்சோனா மட்டுமே மென்போகமாக விரட்டி மாணாக்கர்களிடம் பழகிய மென்மையான ஆசிரியராக அவரை உணர்ந்தவன் நான் ஒவ்வொரு ஆண்டும் ஆசிரியர்களை கொண்டாடும்போது என்னுடைய அனைத்து ஆசிரியர்களின் பெயர்களை தூக்கிவிடும்போது என் ஆறு ஏழாம் ஒரு ஆசிரியர் திருமே ராமோதரை ஐயா அவர்களையும் மறபாமல் தூக்கிவிடுவேன் அது பிறகு ஐயாவர்கள் ஆசிரியராகவும் பதவி உயர்வு பெற்று ஓய்வு பெற்றார் வாழ்ந்து வருகிறார் எங்களுக்கு ஆசிரியராக அவர் பணியாற்றிய காலத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஏழாம் நாள் திருவண்ணை அவர்களை வாழ்க்கை இணையராக ஏற்றார் இனி இல்லாத பயனால் ரா திவ்யா புரிய எனும் உதவியும் ரா குமரகுருபரன் எனும் முதல்வனும் அமைய பெற்று சிறந்த குடும்பமாக வாழ்ந்து வருகிறார் இவரது மருமனார் திரு வி நாகராஜ் எம் அவர்கள் கோவிலில் பணியாற்றிக் கொண்டுள்ளார் அவன் குரு குமரகுருபரன் அரசு தேர்வுகளுக்கு பயிற்சி பெற்று வருகிறார் மன்றத் தலைவர் திரு வேமது ஐயா அவர்களின் இணைய சித்தி சிவரி அவர்களும் அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு பெற்று வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் உதவியாளர் கண்காணிப்பாளர் மோட்டார் வாகன ஆய்வாளர் மற்றும் நேர்முக உதவியாளர் என்ற பல்வேறு பணியாற்றி கடந்த மூன்றாம் ஆண்டு ஓய்வு பெற்றவர் ஆசிரியர் பணியில் இருந்து திரு ஐயா ஓய்வு பெற்ற பிறகு அவர் எங்களுக்கு ஆசிரியராக இருந்த பௌரணிகம் அரசு முறையின் பள்ளியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முன்னாள் மாணவர்களாக நாங்கள் ஒருங்கிணைந்து நடத்திய ஒன்று கூட நிகழ்வில் திரு ராமோதி ஐயா அவர்களையும் சிறப்பு விருந்தினராக அழைத்து பெருமைப்படுத்தினோம் அவரும் அந்த கால மலர் நிலைகளை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டார் அதே போன்று நாம் நாம் உறுப்பினராக உள்ள மலத்துக்குளம் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்தில் கடந்த முப்பத்தி மூன்று ஆண்டுகளாக இலக்கிய அமர்வுகளிலும் புத்தக விழாக்களிலும் பங்கேற்று இலக்கிய பணிகளும் செய்து வருகிறார் எளிய குடும்பத்தில் பிறந்து கல்வியாலும் உழைப்பாலும் தன் முயற்சிகள் மூலமாகவும் சமுதாயத்தில் தனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கி கொண்ட பெறுபவன் திரு மே ராமதுரை ஐயா அவர்கள் மனத்துக்குளம் அறிமா சங்கத்தில் ஒன்று ஒன்று இரண்டாயிரம் ஆண்டு முதல் உறுப்பினராக இணைந்து இந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக சங்க அளவில் செயலாளர் பொருளாளர் தலைவர் போன்ற பொறுப்புகளிலும் மாவட்ட அளவில் வட்டார தலைவர் மாவட்ட தலைவர் டிஎல்டி உறுப்பினர் போன்ற பொறுப்புகளிலும் இருந்து திறம்பட செயலாற்றியுள்ளார் உள்ளார் நிறைவுற்ற நிலையில் மண்டல தலைவராக பொறுப்பேற்று செயல்பட்டு வருகிறார் முனைவர் நித்யானந்தம் அவர்களால் வீரபாண்டி கட்டகோமன் மண்டல தலைவராக அமர்த்தம் செய்யப்பட்டு வெற்றி கோமன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மண்டல சேர்த்து மருத்துவம் இணைந்து சிறப்பாக நடத்தி கொண்டுள்ளார் பணி ஓய்வு பெற்ற பின்னும் சொந்த ஊரில் வேளாண் ஆர்வம் கொண்டு உணவு தொழிலில் ஈடுபட்டு வருவதுடன் தாம் பிறந்த ஊரில் உள்ள அருள்மிகு நடராசர் திருக்கோயிலில் அறக்காவலராகவும் இருந்து இறைப்பணி ஆக்கி வருகிறார் கல்வி உழைப்பு விழா முயற்சி இவையே வாழ்க்கையின் உயர்வுக்கு வழிவகுக்கும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்து செயல்பட்டு வருகின்ற அரிமா பே ராமதுரை ஐயா அவர்கள் இன்னும் பல அரிய நற்பணிகளை செய்து இன்ற பெற்றோருக்கும் இனிய தாய்நாட்டிற்கும் பெருமை பெருமை தேடித்தர வேண்டுமா கேட்டுக்கொண்டு அவரின் மாணவனாக மனமொழி அவரை அறிமுகம் செய்து இந்த மண்டல சந்திப்பில் உரையாற்றிட அவரை அன்புடன் அழைக்கின்றேன் நன்றி வணக்கம் ஆகிய அவர்களுக்கு மண்டல தலைவர் சிறப்பில் செய்வார்